அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் கேட்டை நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த கேட்டை நட்சத்திரத்தை பற்றி சுருக்கமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, இவர்கள் வந்து மனிதன் பாதி மிருகம் பாதி அப்படின்ற கான்செப்ட் தான் இவங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். ஏன்னா இவர்கள் வந்து நல்லா ஹெல்ப்பு எல்லாமே நல்லாவே செய்வாங்க, நல்ல திறம்பட ஆனவர்கள் தான். ஓகேங்களா? இந்த ஆனால் ஒரு சில சமயத்தில் கோவம் வந்துச்சு அப்படின்னா இவர்கள் தன்னிலை இழந்தவர்கள் அப்படின்ட்டு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இந்த நட்சத்திரமானது புதனோட நட்சத்திரமாகும். ஓகேங்களா? நட்சத்திராதிபதி புதன். இந்த ராசி இது வந்து இருக்கிற ராசி பார்த்திங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் வரும். காலபுருஷனுக்கு 8வது ராசி விருச்சிக ராசியில் இந்த கேட்டை நட்சத்திரம் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நட்சத்திரங்களில் 18வது நட்சத்திரமாக வரும். அது மட்டும் இல்லாத இந்த விருச்சிக ராசிக்கான அதிபதி வந்து பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் இருப்பார். ஸோ செவ்வாய் பகவான் வீட்டில் வந்து குரு செவ்வாயினோட வீட்டில் வந்து புதனோட நட்சத்திரம் இருக்குது. சரிங்களா? அப்போது செவ்வாய்க்கும் புதனுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக வந்து இயற்கையை வந்து ஒத்து வராது. அதனால் வந்து பார்த்தோம்னா இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படிப்பில் ஆரம்ப காலத்திலே படிப்பில் வந்து ஒரு சில தடைகள் இருக்கும். அதாவது எப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா தடைகள் அப்படின்றது படிப்பு வந்து அவங்க வந்து ஒரு ஸ்கூல் விட்டு இன்னொரு ஸ்கூல் மாறி இருக்கலாம், இல்லை ஒரு வருஷம் கழித்து சேர்ந்துருக்கலாம், இல்லை வந்து படித்த படிப்பு வந்து காலேஜ் இப்போ பள்ளி படிப்புக்கும் காலேஜ் படிப்புக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இதை மாதிரி நிலைவுகள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாத இந்த ராசியில் தான் வந்து நம்ம முன்னாடியே சொன்னோம், சந்திரன் வந்து நீச்சமாகிறது இந்த ராசியில் தான். ஓகேங்களா? சந்திரன்றப்போ வந்து பகச்சே வந்து மனசுக்கு நம்ம சொல்லலாம். தாயின்றதை விட அடுத்தது வந்து மனசுக்காரன், மனோகாரகன், இதெல்லாம் வந்து மைண்டுக்கு இதெல்லாம் வந்து நம்ம சந்திரனை சொல்கிறோம். ஸோ அப்படி இருக்கச்சு இந்த நட்சத்திரக்காரர்களோட இது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து வளர்ச்சி ப்ளஸ் இகழ்ச்சி, அதாவது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே வந்து இவர்கள் இருக்கும். எப்படி வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன் நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த இதில் இருக்கவங்களுடைய நட்சத்திரத்தோட இது பார்த்திங்க அப்படின்னா வந்து ஏற்ற இறக்கத்தோடு தான் இவர்கள் வாழ்வியல் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து படிப்பு இவங்க நல்லா படிப்பாளிகள் இருப்பாங்க, அறிவுத்திறன்லாம் நிரம்பியவர்களாக இருப்பாங்க, கடவுள் பக்தி எல்லாமே இருக்கும். எதுவாக இருந்தாலும் வந்து தனக்கு மிஞ்சி தான் தான தர்மங்கள் அப்படின்னா தான தர்மங்கள் செய்வாங்க, இல்லைன்னு மாட்டேன். ஆனால் அதே சமயத்தில் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு இவங்களுடைய குடும்பத்தை தான் இவங்க ஃபஸ்ட்டு இதுவாக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உடன்பிறப்புகள் மேலே என்ன தான் வந்து பாசம் அதிகமாக இருந்தாலும் தனக்குன்னு வரைச்ச வந்து அவர்களை வந்து விட்டு விட்ருவாங்க, கைட்டி விட்டுருவாங்க. ஸோ அதை மாதிரி வந்து இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. சரிங்களா? அதே போல் இவர்கள் படிப்பு வந்து நல்லா படிப்பு அப்படின்னாலும் தொழிலின் பக்கச்சே வந்து எல்லாருமே வந்து அவங்க சொந்த தொழில் தான் செய்யணும்னு நினைப்பாங்க. ஸோ சொந்த தொழில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கட்டிடக்கலை இருக்கு இல்லைங்களா, அது இல்லை அந்த பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாத வந்து இது தரகர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பல்பொருள் அங்காடி இருக்குல்ல, சூப்பர் மார்க்கெட், அதே மாதிரி இதில் பண்ணுவாங்க. ஓனாக டிரான்ஸ்போர்ட் ட்ராவல்ஸ்லாம் வச்சு ஓன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதை மாதிரி ரன் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸ்வீட் ஸ்டால், பேக்கரிஸ் இந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரிலாம் வந்து இவங்க பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாத இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊர் பயணங்கள் அதிகமாக சுற்றுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து இந்த கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கும். இவர்கள் வந்து செயல்கள் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்கும். இவர்கள் வந்து பலதுமே குணநலங்கள் சொன்னோம் இல்லைங்களா? இந்த குணநலங்கள் வந்து இரக்க மனப்பான்மை இருக்கும், பாசம் பண்பு எல்லாமே இவர்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தாலும் வந்து அந்த பாச பண்பு எல்லாமே வந்து ஒரு சில இவங்களுக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னா வந்து இவங்க முன்னாடியே சொன்ன மாதிரி தன்னிலை அறியாதவர்கள் தான். அதாவது ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஈஸியாக கடந்து வந்தால் கூட ஒருவேளை ஒரு சின்ன பிரச்சனைக்கு இவர்கள் வந்து அதை பெரிய இதுவாக நினச்சி விரக்தி நிலைக்கு போயிடுவாங்க. ஸோ விரக்தி நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா இவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்றது தெரியாது. அதாவது உயிரை இழக்கும் வந்து இவர்கள் தயாராகிடுவாங்க, அந்த நிலையில் போயிடுவாங்க. ஆனால் இவர்களால் அந்த உயிரை இழக்க நிலை முயற்சி தான் செய்வாங்க, அதில் இவங்க வந்து வெற்றி அடைய மாட்டார்கள். ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் ஆயுளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்குது. ஆயுள் வந்து எந்த வித பிரச்சனையுமே கிடையாது இவர்களுக்கு. இந்த முயற்சிகள் நிறைய செய்வாங்க. அதுலேயே பல சங்கடங்களை இவங்க வந்து வாழ்க்கையில் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இது வந்து இந்த குணநலங்கள் இவரோட இதில் இருக்கும். அதே மாதிரி இவர்கள் பிள்ளைகளை வந்து இவங்க வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்து வளர்ப்பாங்க அப்படின்றதும் கொஞ்சம் சந்தேகப்பட வேண்டிய விஷயங்கள் தான். ஏற்ற சரியாக இது பண்ண முடியாது. இவர்கள் வந்து இவர்களோட இவர்கள் பிள்ளைகள் வந்து இன்னும் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அது ஒரு இது இருக்கும். இது வந்து கேட்டை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுக்கும் வந்து ஆகாது. சந்திரன் வந்து சாபம் அடைஞ்சதே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேட்டை நட்சத்திரம் தான். ஏன்னா வந்து கேட்டை நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ரோகை, அந்த 27 நட்சத்திரங்களில் இது ஒரு நட்சத்திரம் இல்லைங்களா? சந்திரனோட மனைவியரில் இவரும் ஒருத்தர் இல்லைங்களா? ஸோ இந்த கேட்டை நட்சத்திரம் கோவப்பட்டு தான் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லி தான் வந்து சந்திரனை கேட்ட நிலை எல்லாருக்குமே தெரியும் சரிங்களா? ஸோ அத்தகைய தன்மை தான் இவர்கள் வந்து இந்த கேட்டை நட்சத்திர தன்மைகளை வந்து அப்படித்தான் இந்த இதில் இருக்கும். செயல்பாடுகள்லாம் அப்படித்தான் இருக்கும் அவர்களுக்கு. ஆனால் எல்லோருக்கும் நல்லது செய்வாங்க, நன்மைகள்லாம் செய்வாங்க. அதேமாதிரி ஒரு காரியத்தில் அவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை யார் சொன்னாலும் வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. இது சரி சரியில்லை இப்படி செய்யாதுன்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. அதை நான் செய்தே தீர்வேன். அதுக்காக யாராவது எதிர்க்க வந்தால் கூட அவங்கள வந்து துச்சமாக நினச்சி அவங்கள இது விட்டு வைக்க மாட்டாங்க. அவங்கள எதிரிகளை சமாளிச்சிருவாங்க. அதனால் அவங்கள யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இவங்க அதை செயலில் தான் இவங்க இது ஜெயிச்சு காட்டிடுவாங்க. ஆனால் அது ஒரு விஷயம் இருக்குது. அதேமாதிரி தோல்வி வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, வெளியே எதுவும் சொல்லிக்க மாட்டாங்க. அதெல்லாம் இவர்கள்கிட்ட நிறையவே இருக்கும். நன்மைகளை நிறைய செய்வார்கள். பொடிவாதக்காரர்கள் கொஞ்சம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சுயநலம் இருக்கும் அவர்கள் இதில்.
பட் தானக்கு அதே மாதிரி தானம் செய்யணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா வந்து எது வேணால் தானம் செய்வாங்க. அதை பற்றி இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஓகேங்களா? ஒருத்தர் கேட்குற உதவின்னு கேட்கச்சே வந்து இவங்க நல்ல நிலையில் இருந்தாங்க, நல்ல மூடில் இருந்தாங்க அப்படின்னா டக்குன்னு அந்த உதவியை டக்குன்னு செய்திருவாங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட ஒரு இதுவாக இருக்க சோகமான இருக்க சமயத்தில் யாராவது ஒருத்தர் கேட்டாங்கன்னா அது விபரீதங்களாக தான் முடியும். அதாவது இந்த இவங்ககிட்ட யாராவது பேசணும் அப்படின்னா கூட சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து பேசுறது நல்லா இருக்கும். இவர்களுக்கு பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும். புதனோட இருக்கிறதுனால பேச்சு சாமர்த்தியம் எல்லாமே நிறையவே இருக்கும். ஸோ ஒரு சில இது குருவான் இதுவாக இருக்கிறதுனால வந்து நன்மைகள் ஆன்மீகம் அதெல்லாம் வந்து எல்லாமே நன்மைகள்லாம் நிறையவே செய்வாங்க, நல்லதெல்லாம் இருக்கும். எல்லா குணநலங்கள் நல்லா இருக்கும். அதான் சொன்னேன் ஃபஸ்ட்டே நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன்று கடவுள் அது மனிதன் பாதி மிருகன் பாதின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் இவரோட வாழ்க்கை தன்மையும் சரி, இவருடைய மனநலங்களும் வந்து அப்படியே தான் வந்து இவர்கள் செயல்பாடுகளையும் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இவர்களோட இந்த கேட்டை நட்சத்திரத்தோட குணாதிசயங்கள். ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் இல்லைன்னு சொல்லலை. இவர்களுக்கு வந்து 50 வயசுக்கு மேலே தான் வந்து ஒரு நிலையான வாழ்க்கை அப்படின்றது அமையும். ஓகேங்களா? 25 27 வயசில் வந்து வேலைக்கெல்லாம் ஓரளவுக்கு போக ஆரம்பித்தாலும் இவர்களுக்கு வந்து ஏற்றம்ன்றது 35 வயசுக்கு மேலே அப்படியே வரும். 50 வயசுக்கு மேலே இவருக்கு வந்து ஒரு ஸ்திரமான வாழ்க்கை அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நன்மைகள் எல்லாமே நல்லாவே செய்வார்கள். இவர்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும் பார்த்தோம் அப்படின்னா வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை வரலாம், பீரியட்ஸ் ப்ராப்ளம்ஸ் இதுமாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து ஏன்னா இது வந்து காலபுருஷன் 8வது வீடு. 8வது வீடுன்னா மர்மஸ்தானத்தை குறிக்கும். ஸோ அதில் சில பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அவங்களுக்கு. ஸோ அதனால் இவர்கள் வந்து நன்மைகள் எதாவது நிறைய நிறைய செய்யணும். தான தர்மங்கள் நிறைய செய்யணும். தான தர்மங்கள் அப்படின்றது என்ன, ஏன்னா புதனோட இது இருக்கிறதுனால இவர்கள் என்ன செய்யணும்னா படிப்புக்கு, அதாவது இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் புக்ஸு இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, படிக்காத பழைய ஏழை மாணவர்களுக்கு வந்து இதுக்கு பள்ளிக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, ஃபீஸ் கட்ட ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, இல்லை வேறு யாருக்காவது உறவுக்காரங்க கூட யார் வேணா இருக்கலாம், ட்ரெஸ்ஸு துணிமணிகள் எடுத்து கொடுக்கலாம், ஆடை ஆபரணங்களை வாங்கி கொடுக்கலாம், இல்லை இந்த செயின் நகைகள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சுன்னா கோயில் திருப்பணிகள் நிறைய செய்யலாம். ஆலயங்களுக்கெல்லாம் அந்த அபிஷேக பொருட்கள்லாம் இருக்குது, பூ வாங்கி தர்றது, மாலை வாங்கி தர்றது, அபிஷேக பொருட்கள் வாங்கி தர்றது, அதே மற்ற பொருட்கள்லாம் அதை வந்து கோயில் இந்த முக்கியமான பண்டிகைலாம் வரைச்சே வந்து டொனேஷன் நிறைய கொடுத்து அன்னதானங்கள் செய்கிறது. ஸோ இதை மாதிரிலாம் அவர்கள் செய்யச்சே வந்து இவர்களுக்கான இது தெளிஞ்சு நான் நார்மலாக வாழ்க்கையை வாழறதுக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கும் இதெல்லாம் இவர்கள் செய்த நல்லதாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த கேட்டை நட்சத்திரத்தோட சிறப்பு குணங்களில் பார்க்கலாம். அடுத்த பதிவில் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாதங்கள் 1 2 3 4 பாதங்கள் பிறந்தவங்க எப்படி இருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.